அனைவருக்கும் வணக்கம். அன்று இளம் பெண்ணான நிவேதாவிற்கு முதலிரவு. அன்றுதான் தன் கணவனான தினேஷிற்கு மாலையிட்டு மனைவியானாள் நிவேதா. தினேஷ் அரசு அலுவலகங்களில் ஒரு உயர் அதிகாரி. கைம்பெண்ணான சங்கரி அம்மாளின் மூத்த புதல்வன். அடுத்தவன்தான் மகேஷ். ஒரு மாதத்திற்கு முன்புதான் அரசு உத்தியோகம் என்னும் பம்பர் பரிசு கிடைத்தது. கடைக்குட்டி கிருபா, கடைக்குட்டி பெண் கிருபா கல்லூரியில் கல்வி பயில அடியெடுத்து வைத்திருக்கும் இளம்பெண். ஆயிரம் ஆயிரம் எண்ணங்களுடன் அறையினுள் நுழைந்தாள் நிவேதா. ஆனந்தத்தை அனுபவிக்கும் நேரத்தில் அவள் அதிர்ச்சியில் ஆடிப்போனாள். ஆம், காரணம் அப்போது தினேஷுடைய கையில் மது பாட்டிலும் கையில் சிகரெட்டும் இருந்தது. ஏய், இங்க வா என அன்பொழுக ஒலிக்க வேண்டிய அவனுடைய குரலானது அதிகாரத்துடன் ஒலித்தது. நாணத்தால் பின்ன வேண்டிய அவளுடைய கால்கள் நடுக்கத்துடன் பின்னி அவனை நோக்கியும் நடந்தன. இங்க பாரு, என்னைய பொறுத்த வரைக்கும் இது ஒரு பொம்மை கல்யாணம். எனக்கு இதில் இஷ்டமே இல்லை. ஏற்கனவே நான் ஒரு பொண்ணையும் காதலிச்சேன். ஆனால் எங்களுடைய காதல் கைகூடலை. அம்மாவுடைய கட்டாயத்தில் தான் நான் உன்னை கல்யாணமும் செஞ்சிக்க சம்மதித்தேன். உலகத்தை பொறுத்த வரைக்கும் நீயும் நானும் கணவன் மனைவி. ஆனால் என்னைய பொறுத்தவரை நீ யாரோ நான் யாரோ, உனக்கு இது புரிஞ்சுதா எனவும் கேட்டான். பொடி பொடியாக நொறுங்கிவிட்டாள் நிவேதா. படுக்கையை தட்டி போட்டு அந்த அறையின் ஓர் ஓரத்திலேயே படுத்தும் கொண்டாள். வாய்விட்டு கதற வேண்டும் போல் இருந்தது நிவேதாவிற்கு. எவ்வளவு நேரம் அழுதாலோ தெரியாது. பேசாமல் அம்மா அப்பாவிடம் கூறி இவரிடமிருந்து டைவர்ஸ் வாங்கிவிடலாமா என நினைத்த மறுகணமே தன்னுடைய எண்ணத்தையும் மாற்றிக்கொண்டாள். ஒரே பிள்ளையை பெற்ற தன் பெற்றோர் சிறிது காலமாவது மகிழ்ச்சியாக இருக்கட்டுமே எனவும் நிவேதா எண்ணினாள். அடுத்தவர்களின் சந்தோஷத்திற்காக தன்னுடைய கஷ்டங்களையெல்லாம் தனக்குள்ளேயே மறைத்து வாழ்வதுதானே பெண்ணுடைய இயல்பே. சிறிது காலம் பொறுத்து பார்ப்போம். முதலில் ஒரு வேலையை தேடியாக வேண்டும். புகுந்த வீட்டில் சகஜமாக எல்லோரிடமும் பழக வேண்டும் என்று எண்ணங்கள் சுழல அன்று தூக்கத்தையே தொலைத்தாள் நிவேதா. காலையில் சீக்கிரமாகவே எழுந்து வந்த நிவேதாவிடம் அண்ணி சூப்பரா என்று கண்ணடித்த கிருபாவை பார்த்து போலியாக முகத்தில் ஞானத்தையும் பரவவிட்டாள். நேரடியாக குளித்துவிட்டு சமையலறைக்கு சென்றவள், அத்தை நீங்க முதல்ல தள்ளுங்க, நானே காஃபியை கலக்கிறேன் என்று சொன்னபடியே செயலிலும் இறங்கினாள். எதுக்குமா இன்னைக்கே நீ வேலை செய்யணுமா, நான் தான் காஃபி எடுத்துட்டு வரமாட்டேனா என்றாள் அத்தை. தினேஷுக்கு காலையிலேயே பெட் காஃபி கொடுக்கணுமா என்று கூறியவளிடம், சரி அத்தை, நானே அதை ரெடி பண்ணுறேன் என்றாள் நிவேதா. காஃபியை எடுத்துக்கொண்டு தங்களுடைய அறையை நோக்கி வேகமாக நடந்தாள். அப்போது அவருடைய மாமியாரான சங்கரி அம்மாள் நினைத்து கொண்டால், பரவாயில்லை, நம்ம பையன் நல்ல பிள்ளையா அவருடைய காதலியை மறந்துட்டான், நிவேதா இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்காளே என்று நினைத்து கொண்டாள் அவருடைய அத்தை. ஆனால் அங்கோ அத்தை தான் காஃபி எடுத்துட்டு வர சொன்னாங்க என்று அறைக்கு முன்னால் நின்று நடுங்கிக் கொண்டிருந்தாள் நிவேதா. ம் வச்சிட்டு போ என்று மனைவியை ஏறெடுத்து கூட நோக்காமல் அவளுக்கு உரிமை கொண்டே பதிலை சொன்னான் தினேஷ். அப்போது அறைக்குள் நுழைந்து காஃபியை வைத்த நிவேதாவோ தன்னுடைய கணவனை பார்த்து, ஏங்க நான் ஒன்று கேட்பேன், கோச்சிக்க மாட்டீங்களே என்று வார்த்தைகள் குளறின. என்ன சொல்லு என்று கர்ஜித்தான் தினேஷ். இல்லை இல்லை வந்து என்ன இல்லை இல்லை வந்து சொல்லு, என்ன கேட்க வர சொல்லு என்றான். இல்லைங்க, உங்கள் காதலிக்கு கல்யாணம் ஆயிடுச்சா என்றாள் நிவேதா. ஒரு நிமிடம் அமைதியாக இருந்த தினேஷோ, கல்யாணமாகி போயிட்டா, இப்போ அதுக்கு என்ன, காலையிலே வந்து என் கழுத்தறுக்கிற, போ போய் தொலை என்று மனைவி மீது எரிந்தும் இருந்தான். அவமானத்தில் நிவேதாவுடைய முகமோ சிவந்து வெளியேறினாள். அப்போது அவளுடைய கடைக்குட்டி பெண்ணான கிருபா வேகமாக ஓடி வந்து, அண்ணி அண்ணி, இந்த லெசன் கொஞ்சம் எனக்கு கஷ்டமாக இருக்கு, நீங்களும் என்னோட சப்ஜெக்ட் தானே அண்ணி, ப்ளீஸ் எனக்கு இதை கொஞ்சம் சொல்லித் தாரீங்களா என்றும் கேட்டாள். கேட்ட கிருபாவிற்கு சந்தேகங்களையும் போக்கி விளக்கங்களையும் கொடுத்தாள் நிவேதா. அண்ணி, உங்களோட இந்த சேலை எனக்கு சேலை ரொம்ப அழகாக இருக்குது, இன்னைக்கு ஒரு நாள் இதை நான் கட்டிட்டு போகட்டுமா என்றும் கேட்டார். தாராளமாக எடுத்துக்கமா என்று கிருபா கேட்டதுமே நிவேதாதனை கொடுத்து விட்டாள். அன்பாக பழகினாள் கிருபாவிடம். தன் மாமியாரை ஒரு வேலையும் கூட செய்ய விடாமல் மகாராணி போல உட்காரவும் வைத்தாள் நிவேதா. அத்தை இந்தாங்க, இந்த மாத்திரையை இப்போ சாப்பிடணும் ஞாபகமும் படுத்தினால் சங்கரியும் மகிழ்ந்தாள். மகேஷ், நீங்கள் போய் ஆஃபீஸுக்கு கிளம்புங்க, உங்கள் அண்ணன் ட்ரெஸ்ஸோட உங்களுடைய ட்ரெஸ்ஸையும் நான் அயன் பண்ணி வச்சிடறேன் என்றாள் தன் கொழுந்தனாரிடம். Thanks அனி என்றான் கொழுந்தன். மகேஷிடமும் பரிவுடனும் பழகினாள் நிவேதா. அக்குடும்பத்தில் ஒருத்தியாக அவள் மாறிவிட்டாலும் தன் கணவனான தினேஷின் பாராமுகம் அவளுடைய மனதை அரித்து கொண்டே இருந்தது. அன்று ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை. சாவகாசமாக எழுந்து அவரவர் வேலைகளை முடித்துவிட்டு டைனிங் ஹாலில் எல்லோரும் ஒன்றாக கூடினார்கள். விடுமுறை தினங்களில் ஒன்றாக அனைவருமே அமர்ந்து உண்ணுவது அந்த வீட்டுடைய ஒரு வழக்கம். நிவேதாதான் அனைவருக்குமே பரிமாறினாள். ஏமா, நீயும் தினேஷோட உட்கார்ந்து சாப்பிடுமா என்று மாமியாரான சங்கரி வாஞ்சையுடன் கூறினாள். அப்போது நிவேதாவோ, இல்லாத்த பால் அடுப்பில் இருக்கு, நீங்கள் முதல்ல சாப்பிடுங்க, நான் அப்புறமா சாப்பிட்றேன் என்று கூறினாள். இப்படியே ஒவ்வொரு ஞாயிறும் ஏதேனும் ஒரு காரணங்களை சொல்லி தன் கணவனான தினேஷுடன் அமர்ந்து சாப்பிடுவதை அவர் தட்டி கழித்து கொண்டே வந்தாள். அண்ணா, அண்ணி ரொம்ப நல்ல டைப்பு, அவங்க ட்ரெஸ் எல்லாம் எனக்கு கொடுக்குறாங்க என்று எனக்கு சப்ஜெக்டில் வர சந்தேகங்களையும் சொல்லி கொடுக்குறாங்க. நீ கொடுத்து வச்சவன் தான் அண்ணா. கிருபாவின் குரலில் சந்தோஷம் சதிராடியது. ஆமாண்ணா, எனக்கும் எல்லா ஹெல்ப்பும் அண்ணி செய்வாங்க. உன் ட்ரெஸ்ஸோட என் ட்ரெஸ்ஸையும் அயன் பண்ணி வச்சுட்டு வாங்கன்னா நீயே பார்த்துக்கவே என்றான். கிருபா தன் தங்கையான கிருபாவின் புகழ்ச்சியை வழிமொழிந்தான் மகேஷ்.
ஆமாடா, நீ புண்ணியம் செஞ்சவன்டா. நிவேதா என்னை ஒரு வேலை கூட செய்ய விடுறதில்ல. என் உடம்பு ஆரோக்கியத்திலையும் அவளுக்கு அக்கறை ஜாஸ்தி. இப்படி ஒரு மருமக இந்த காலத்தில் கிடைக்கணுமே. தன் பங்கிற்கு சங்கரி அம்மாளும் சந்தோஷப்பட்டார். இப்படி அனைவருமே நிவேதாவை புகழ்ந்து தள்ள இது கடுகளவு கூட நிவேதாவிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கவில்லை. தன் மனதிற்குள்ளேயே அவளை அழதான் வைத்தன. நான் எப்படி நடந்து என்ன புண்ணியம், என் கணவனை என்னால் மாற்ற முடியவில்லையே எனவும் நினைத்து கொண்டாள். சாப்பிட்டு முடித்த தினேஷோ, எனக்கு லேசா தலைவலிக்குது, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன் என்று தன் அறைக்குள் சென்று விட்டான். தலைவலிக்குது என்று சொன்னதுமே நிவேதா பதறியபடி ஒரு கப் காப்பியுடன் கையில் மாத்திரையும் எடுத்துக்கொண்டு வேகமாக தன் அறைக்குள் தயங்கி தயங்கி நுழைந்தாள். அப்போது கட்டிலில் அமர்ந்திருந்த தன் கணவனான தினேஷை பார்த்து, என்னங்க என்னங்க, இந்த மாத்திரையை போட்டு காஃபி குடிங்க, தலைவலி சரியாயிடும் என்றும் சொன்னாள். நிவேதா, இங்க வா. முதன் முதலாக தினேஷுடைய குரலில் அன்பு இலையோடியதையும் தன்னை பெயர் கூறி அழைத்ததையும் உணர்ந்த நிவேதா ஆச்சரியத்துடனும் அவனை நோக்கி அருகில் சென்றாள். நிவேதா, என்னை மன்னிச்சிடுமா ப்ளீஸ். அவள் இரு கரங்களையும் பற்றியும் கொண்டான். ஐயையோ, என்னங்க இது, ஏதேதோ பேசிக்கிட்டு இருக்கீங்க என்றாள். இல்லைம்மா, இவ்வளவு நாளும் எவ்வளோ முட்டாளாக நான் இருந்திருக்கேன்னு எனக்கு இப்போ தான் புரியுது. கல்யாணம் முடிஞ்சு சந்தோஷமாக இருக்கிற என்னுடைய பழைய காதலியை நினச்சிக்கிட்டு உன்னை நான் எவ்வளவோ கஷ்டப்படுத்திட்டேம்மா. உன் மனசை பற்றி கொஞ்சம் கூட நான் கவலைப்படாமல் இருந்துட்டேன். ஆனால் அதையும் நீ தாங்கிட்டு எப்படிம்மா இந்த வீட்டில் எல்லோரு மேலேயும் அன்பு பொழியிற? எனக்கு தலைவலின்னு சொன்ன உடனே மாத்திரையோடு வந்து நிற்கிற. அம்மா, தம்பி, தங்கச்சின்னு எல்லாரும் உன்னை புகழ்ந்ததால தான் என்னோட தப்பே எனக்கு தெரிஞ்சது. அந்த குற்ற உணர்ச்சி தான் இந்த தலைவலி. என்னைய மன்னிச்சிடுவாயா என்று கேட்டான். ப்ளீஸ், மன்னிச்சாதான் நான் உண்மையிலேயே நான் ரொம்ப அதிர்ஷ்டசாலி என்று கூறிய அவன் கண்களில் நீரும் சுரந்தது. என்னங்க இதுக்கு போய் கண் கலங்கிக்கிட்டு என்று பதறியபடி வார்த்தைகள் வராமல் தடுமாறினாள் நிவேதா. பரிவுடன் அவன் கண்களையும் தன் மென்மையான கரங்களால் துடைத்தாள். அவர்களிடையே அப்போது தென்றல் நுழையவும் தயங்கி நின்றது. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.